செய்கிறான். இரண்டாவது சிலரை என்ன செய்யறானா, ஏவி விடுகிறான், ஏவி விடுகிறான். அதான் ஒரு அருமையான பிரதர் சொன்னார், பாஸ்டர் நான் சும்மா தான் பாஸ்டர் பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போட்டுட்டு நான் பாட்டுக்கு சும்மா நிக்கிறேன், ஒருத்த வந்து என் முன்னாடி தானா நின்று என் மேல கெட்ட வார்த்தை போடுறான் பாஸ்டர், நான் என்ன பாஸ்டர் செய்யறதுன்னு. அவன் நான் சொல்றேன் போப்பா வேணாப்பா அப்படின்னா அவன் மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட என்ன செய்யறானா, என்கிட்டே வம்போறான். எனக்கு அவனுக்கு யாருன்னே தெரியாது, நான் இன்னாரு நான் அவரு இப்படின்லாம் சொல்றான் பாஸ்டர் அப்படின்னு சொல்றான். அப்ப பாருங்க, நான் ஒன்று அறிந்து கொள்கிறேன், தேவ பிள்ளைகளை எப்படியாவது சண்டைக்கு இழுத்து எதையாவது பேச வச்சு அந்த குடும்பத்தை பிரிக்கணும், இல்லைன்னா அந்த பிள்ளைகள் வெட்கப்படணும். ஒருவேளை அவர் இறங்கி கை கலப்பா மாறும்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, கிறிஸ்தவனா கிறிஸ்தவன் எங்க நின்று சண்டை போடுறான், எங்க நின்று சண்டை போடுறான், ரோட்ல நின்று சண்டை, இப்படித்தானே சொல்லுவாங்க. இதுக்குதான் அந்த அவன் பொல்லாதவன் ஏவுறான், இதுக்குதான் குடும்பத்துக்குள்ள உள்ள வர பாக்குறான், இதுக்குதான் உங்களை அவமானப்படுத்துவதற்காகவே அவன் செயல்படுகிறான். அப்ப நான் சொன்னேன், இல்ல பிரதர், அந்த ஏவுதல் வேற பொல்லாத வழியில வரும்போது நீங்களும் நானும் செய்ய வேண்டியது ஒன்று, ஆண்டவரே இதிலிருந்து என்னை தப்பித்துக் கொள்ள கிருபை தாங்கப்பா, இதிலிருந்து பின்வாங்கி ஆண்டவரே அமைதியா வந்துட கிருபை தாங்க ஆண்டவரே, என் வாய்க்கு ஒரு காவல் வைங்க ஆண்டவரே, அவைகளை சகித்துக் கொள்ள கிருபை தாங்க ஆண்டவரே என்று சொல்லி ஜெபித்து நம் வர கர்த்தர் நமக்கு இரக்கம் பாராட்டுவாராக. முதலாவது குடும்பத்தை அவன் என்ன செய்யறான் பாருங்க. முதலாவது குடும்பத்துக்குள்ள எப்படி வந்தான், இந்த குடும்பத்தை வச்சே நம்ம பிசாசுடைய தன்மைகளை அறிந்து கொள்ள முடியும். வாசிங்கள் ஆதியாகம புஸ்தகம் 3வது அதிகாரம், Book of Genesis chapter 3 verse 3 and 4. 3, 4 வசனத்தை நீங்கள் கவனிக்கும்படி அன்பாய் கேட்கிறேன். வாசிங்கள்.
ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள். அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை.
போதும். நீங்க நல்லா கவனிங்கள், நமக்கு எல்லாருக்கும் தெரியும், முதலாவது குடும்பம் அது ஆதாமும் ஏவாளும் முதல் குடும்பம். ஆண்டவர் அவர்களை சிருஷ்டித்து அழகான ஒரு தோட்டத்துல கொண்டு வந்து வச்சு அவங்களுக்கு ஒரு குறைவு வைக்கலங்க, ஒரு குறைவு வைக்கல. நான் நிச்சயமா சொல்றேன், இன்னைக்கு இங்க இருக்கிற அநேக குடும்பங்களுக்கு ஆண்டவர் குறைவே வைக்கலங்க. எல்லா குடும்பத்தையும் அவர் நல்லா தான் வச்சிருக்கிறார். ஒருவேளை நீங்க வேணா அது இல்லை இது இல்லைன்னு சொல்லலாம், ஆனா தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு என்னைக்குமே என்ன வைக்க மாட்டானா, குறைவு வைக்க மாட்டார். அவர் அவர்களுக்கான காரியத்தை செய்வார். இதே போல இந்த குடும்பத்தை நல்லபடியா சிருஷ்டித்து அவர்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்தாருங்க, எல்லாவற்றையும் செய்தார். எல்லாற்றையும் சிருஷ்டித்து தான் இவங்களை கடைசியா சிருஷ்டித்தார். ஏன்னா இவனுக்கு எல்லாம் தேவைப்படும்ன்றதுனாலதான் எல்லாவற்றையும் சிருஷ்டித்து விட்டு இவனை சிருஷ்டித்தார். இப்போ ஒரு நாள் தேவன் அந்த இடத்தில் இல்லை, கணவரும் அங்கு இல்லை. இந்த பிசாசு உள்ள வந்து ஸ்திரீ இடத்துல பேசுகிறார். இப்பொழுது வரும்போது எப்படி வந்தானா, சர்ப்பத்தை போல வந்தானா. வந்து பேச்சு கொடுக்கிறான், பேச்சு கொடுத்து பேச வைக்கிறான். பேச வைக்கும் போது அவன் கேட்கிறான், இத என்ன சொன்னார் ஆண்டவர், உங்களை என்ன இந்த தோட்டத்துல சொன்னார்? மூன்றாம் வசனத்தை என்ன சொல்கிறார்? இன்னொரு விஷயம் கவனிங்க, வாசிங்க. மூன்றாம் வசனம் என்ன சொல்கிறார்?
ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள்.
புசிக் அவ சொல்றா, ஏற்கனவே தேவன் எங்களுக்கு இதை சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டார்னா, அதை தொடவும் செஞ்சிராத, அதை புசிக்கவும் செஞ்சிராத என்று சொல்லிவிட்டார். எல்லாத்தையும் ஆண்டவர் சொல்லிட்டாருங்க, அதை சொல்லிட்டார். ஆனா உடனே இவன் அதுக்கு என்ன தெரியுமா ரிப்ளை பண்ணுகிறான் சாத்தானு? அதை நீங்க சாப்பிடுற நாள் என்ன செய்ய மாட்டீங்களா? சாகவே. இப்படிதாங்க தேவனுடைய வார்த்தையை அவன் புரட்டுவான். அப்படின்னா நான் சொல்றேன், அவன் வஞ்சிக்கிற ஆவி உடையவன். சொல்லுங்க, பிசாசு எப்படிப்பட்டவன்? வஞ்சிக்கிற ஆவி உடையவன். குடும்பத்தை வஞ்சிக்கணும், ஏமாத்தணும். அந்த வார்த்தையை எப்படி புரட்டுறான் பாருங்க. தேவன் ரொம்ப திட்டமா சொல்லியிருக்கிறார். எந்த வசனத்துல? அதுக்கு முந்தின அதிகாரத்திலே அவர் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறார், நீங்கள் அதை சாப்பிடுகிற நாளிலே. பாருங்க, 2வது அதிகாரம் 17ஆம் வசனத்தில் என்ன சொல்லியிருக்கிறார்? நீங்கள் அதை சாப்பிடுகிற நாள் சாகவே சாக, நீங்க சாகவே சாவா என்று சொல்லியிருக்கிறார். வாசிங்களா அந்த வசனத்தை? எல்லாரும் போய் பாருங்க. வாசிங்க சிஸ்டர் அதை.
ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார்.
தேவன் முந்தின அதிகாரத்திலே ரொம்ப தெளிவா சொல்லிட்டார், நீ அன்னைக்கு புசிக்கிற அன்னைக்கு நீ செத்துருவ. ஆவிக்குரிய வாழ்க்கையில உனக்கும் எனக்கும் இருக்கிற தொடர்பு போயிடும். தயவு செய்து இந்த பழத்தை மட்டும் சாப்பிட்றாத, அந்த பழத்தை தொற்றாத, அந்த பழத்தை பறிச்சிடாத, அந்த பழத்தை நீ சாப்பிட்றாத என்று சொன்னார். ஆனா இவன் பேசும்போது என்ன சொல்றான் அப்படின்னா, நீங்க அது சாப்பிடும் போது என்ன செய்ய மாட்டீங்க? சாகவே சாக மாட்டீங்க. அப்ப நீங்க நல்லா கவனிங்க, சபையில நின்னு பலிபீடத்துல நின்னு ஜெபித்து தேவன் ஒரு வார்த்தையை உங்ககிட்ட திட்டமா பேசும்போது பிசாசு வெளியில வந்து அதுக்கு நேர் எதிர்மறையான வார்த்தையை சொல்வான். அதெல்லாம் ஒண்ணு இல்ல, அதெல்லாம் என்ன இது பண்றது, அது நம்ம செய்தா என்ன, அது என்ன தப்பு, அப்படிலாம் ஒண்ணு சொல்லலையே, அது அப்படியெல்லாம் செய்தா ஒண்ணு இல்ல. என்ன சொல்வான்னா, நீ இதை சாப்பிடுறனால நீங்க எல்லாம் யார போல மாறிடுவீங்கன்னா, அது மேல ஒரு பெரிய ஒரு மாய்மால வஞ்சனையின் ஆவி இருக்கு பாருங்க. இன்னைக்கு நான் 100% சொல்லுகிறேன், அநேக ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள், ஞானஸ்நானம் எடுத்த பிள்ளைகள், பந்தியில சேருகிற பிள்ளைகள், அவங்க இந்த வஞ்சனையில விழுந்து போயிடுறாங்க. அவனுடைய வார்த்தை அவங்களால அவங்களை கிரகிக்க முடியல. முதலாவது தாய் என்று சொல்லப்பட்ட ஏவாளால இது ஒரு வஞ்சனை என்று கிரகிக்க முடியல. நீங்க அதுக்கு தான் சொல்வேன், இன்னைக்கு ஜெபம் ஏன் தேவை? ஏன் ஆவியானவரோட நம்ம சேர்ந்து நடக்கணும்? ஏன் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கணும்? ஏன் ஒவ்வொரு நாளும் வசனத்தை பிடித்துக் கொள்ளணும்னா, அவனுடைய வஞ்சனைகளுக்கு தப்புவதற்கு நான் ஆவியானவரை சார்ந்து இல்லாம வஞ்சனையிலிருந்து என்ன செய்ய முடியாதுன்னா தப்ப முடியாது. இன்னைக்கு நிறைய வஞ்சனைகள் உள்ள கொண்டு வரான். பேசி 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 அவளை வந்து அவளை சும்மா இருக்க விடல. நீங்க சாக மாட்டீங்க, உங்க கண்ணு திறந்துரும், நீங்க ஆண்டவரை போல இருப்பீங்க, இந்த தோட்டத்துல நீங்க தான் ஆசீர்வாதமா இருப்பீங்க. இதெல்லாம் உங்ககிட்ட கேட்டது யாரு?
நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சிலர்லாம் வந்து நீங்க கேட்டிருக்கவே மாட்டீங்க அந்த காரியத்தை. ஆனா உங்களை குழியில தள்ளுறதுக்காகவே, ஓ, நீ அப்படி இருப்ப, இதை செஞ்சுட்டா என்ன செய்திருவ, அப்படி வந்துருவ, இதுல முதலீடு பண்ணி நீ அப்படி வந்துருவ, இதுல கொஞ்சம் போட்டி இப்படி வந்துருவ. இவங்க அதை யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவன் ஒரு பெரிய குழியை என்ன செஞ்சிட்டான்னா ஏற்கனவே குடும்பத்துக்கு வெட்டி வச்சுட்டாங்க. ஏற்கனவே குடும்பத்துக்கு வெட்டி வச்சுட்டான். நீங்க யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். கொஞ்சம் ஆண்டவர்ட்ட கேளுங்க, ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த மனிதன் சொல்லுகிறானே, இது சரியான வார்த்தையா, இது இல்ல வஞ்சனையா? கொஞ்சம் நிதானிங்க, கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க ஆண்டவர்ட்ட. இன்னைக்கு வார்த்தையை புரட்டுகிறவர்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. ஆனால் சபைக்கு ஒரு வேலைக்காரனா, ஒரு ஆவிக்குரிய தகப்பனாக சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஏன்னா இது தேவனால் என் இருதயத்தில் போடப்பட்ட வார்த்தை. சாத்தானின் தந்திரங்களை குறித்து சொல்லு. அவங்க மனிதனுடைய வார்த்தைகளுக்கு அவங்க போய் அதில் விழுந்து விட போகிறான். ஏன்னா அது மனிதனுடைய வார்த்தை அல்ல, அதுக்கு பின்பதாக ஒரு பொல்லாத வல்லமை இருக்கிறது. தேவ பிள்ளையுடைய சமாதானத்தை கெடுப்பதற்காக, தேவ பிள்ளையுடைய குடும்பத்தை பிரிப்பதற்காக இன்றைக்கு அவன் வஞ்சிக்கிற ஆவியோடு செயல்படுகிறான். வஞ்சிக்கிறதுனா ஏமாற்றுகிற ஆவியோடு. அன்றைக்கு முத முறை பேசும்போதே ஏவாள் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கலாம். இல்ல இல்ல, நான் என் கணவர் இல்லாம பேச மாட்டேன், இல்லைன்னா என் ஆண்டவருடைய வார்த்தையை நான் மீற மாட்டேன் என்று சொல்லி இருக்கலாம். ஆனா இன்னைக்கு அந்த ஏவாள் அது தேவனுடைய வார்த்தையை மீறிட்டா பாருங்க. ஆண்டவர் சொல்லிட்டார், நீ சாப்பிடுற நாள் நீ செத்து போயிருவ. ஆனா இவ சாப்பிட்டாலும் பரவாயில்லன்னு சொன்ன வார்த்தையை கேட்டு தேவனுடைய கட்டளையை மீறினாள். சொல்லுங்க, தேவனுடைய கட்டளையை மீறிட்டா. இன்னைக்கு எந்தெந்த இடத்துல நான் தேவனுடைய கட்டளையை மீறுறேன், நீ இப்படி செய்யாத அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தையை நான் மீறி செய்வேனா, நிச்சயமா சொல்றேன், நிச்சயமா சொல்றேன், அந்த வஞ்சனையில கண்டிப்பா விழுந்து போயிருவோம். இதை செய்யாத, இப்படி பண்ணாத, அது பாஸ்டருக்கு அது செட் ஆகாது, அது நம்ம பண்ண ஒண்ணு இல்ல, அதெல்லாம் நம்ம ஒரே காரியம். இப்படி போகும்போது நான் சொல்லுகிறேன். அதனாலதான் இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் ஆலயத்துக்குள்ள வந்தா கூட அவனுடைய வஞ்சனையில விழுந்துட்ட பின் ஆசீர்வாதம் தங்காது. ஒரு பக்கம் நல்லா வருமானம் வரும் போல இருக்கும், ஒரு பக்கம் ஓட்டையில போகும். என்னன்னா ஏதோ ஒரு வஞ்சனையில் சிக்கி விட்டார்கள். அந்த வஞ்சனையினால அது முற்றிலுமாய் கொண்டு போயிரும். அதனால்தான் பவுல் ஊழியம் செய்யும் போது அடிக்கடி சொன்ன வார்த்தை, கள்ள உபதேசங்களுக்கு கூட நீங்க கவனமா இருங்க. வாசிங்க, பிசாசு இப்படிதான் வருவானா. 2 கொரிந்தியர் 11ஆவது அதிகாரம் 3ஆம் வசனம் 4 வசனத்தை கவனிங்கள். எப்படி ஏமாற்றுகிறவன் வார்த்தையை புரட்டுறான் பாருங்க.
ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விலகும்படி கொடுக்கப்படுவோம் என்று பயந்திருக்கிறேன்.
ஆகிலும் சர்ப்பமானது உண்மையிலிருந்து விலகும்படி
எப்படி எனில் உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்தானானால்
எப்படி எனில் நீங்க போட்டீங்களா அந்த வசனத்தை? 2 கொரிந்தியர் சொன்னேனே, இருக்கிறாங்களா? 2 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 3ஆம் வசனம் போடுங்க. வசனத்தை கரெக்டா போடுங்க. வாசிங்க சிஸ்டர். 4ஆம் வசனம் வாசி.
எப்படி எனில், உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்தானானால் அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தையும் பெற்றீர்களானால் நன்றாய் சுகித்திருப்பீர்களே.
எப்படி எனில், நீங்க நல்லா கவனிங்கள். அன்னைக்கு ஏதேன் தோட்டத்துல வந்து வஞ்சித்தது போலவே இன்னைக்கு ஒரு கூட்ட ஜனம் வேத வசனத்தின் மூலமாகவே அநேகரை ஏமாற்றுகிறார்கள். வசனத்தை சொல்லி ஏமாத்துறாங்க, வசனத்தை சொல்லி ஏமாத்துறாங்க. அந்த வசனம் கேட்கறதுக்கு எப்படி இருக்கும்னா, மேல ரொம்ப அழகா மேல வந்து ஒரு சர்க்கரையை மேல தடவி வச்சிருப்பாங்க. சாப்பிடும்போது ரொம்ப இனிப்பா இருக்கிறது போல. இன்னைக்கு ஒரு பெரிய கூட்டம் வஞ்சிக்கப்பட்டு போயிட்டாங்க. அதான் பவுல் சொல்றார், எப்பா அன்னைக்கு சர்ப்பம் ஏதேன் தோட்டத்துல பழத்தை வச்சு வஞ்சித்தது போல இன்னைக்கு தேவனுடைய வார்த்தையை புரட்டுகிற கள்ள உபதேசங்கள் எங்க வந்துட்டு இருக்குன்னா விசுவாசிகள் குடும்பத்துக்குள்ள வந்துருச்சு. எல்லாரும் சொல்றது சரி என்பதை நீங்க எடுத்துக்கொள்வீங்கன்னா நீங்கள் சீக்கிரம் என்ன செய்யப்பட்டு போவீங்கன்னா வஞ்சிக்கப்பட்டு போயிருவீங்க. இன்னைக்கு குடும்பத்தை அப்படி வஞ்சித்து விட்டார். எல்லாமே சுவிசேஷம் நீங்க கேட்க முடியாது. அதுல என்ன சொல்லுகிறார்கள்? நான் சுவிசேஷம்னு சொல்லி கேட்கிற காரியம் என்னை கிறிஸ்துவுக்குள்ள நடத்துமே ஒழிய என்னை கிறிஸ்து விட்டு என்ன செஞ்சிடக்கூடாதுன்னா பிரித்திடக்கூடாது. கிறிஸ்துவை விட, எனக்கு ஆண்டவரை விட, சிலுவையை விட, பரிசுத்தத்தை விட, ஜெபத்தை விட, இதெல்லாத்தையும் விட வேற ஏதோ ஒண்ணு என்னை தலை தூக்கி வரும் என்றால் நிச்சயமாய் சொல்கிறேன், அங்கதான் பிசாசின் வஞ்சனை அநேக குடும்பத்துக்குள் வந்து விடுகிறது. நிறைய பேர் சொல்ல, இன்னைக்கு காலையில் எழும்பி ஜெபிச்சாதான் ஜெபமா? எப்ப வேணா ஜெபிச்சாலும் ஆண்டவர் கேட்பார். இப்படியே பாருங்க, அதுதான் அப்படி ஸ்லோவா உள்ள ஒரு இன்ஜெக்ஷனை இறக்கிறது போல. எல்லா நாளும் ஜெபம் பண்ணுமான, நமக்கு தேவைப்படும் போது நாள் ஜெபம் பண்ணலாம். சிலர் சொல்றாங்க, அந்நிய பாஷையெல்லாம் பேசி ஜெபம் பண்ணலாம் எப்படி, அதெல்லாம் வேணாங்க, அதெல்லாம் சும்மாங்க அப்படின்னு சொல்வாங்க. உடனே அறிந்து கொள்ளுங்கள், உங்கள் ஆவிக்கு ஒத்து போகாத ஒரு காரியம், சபைக்கும் அவங்க சொல்றதுக்கும் முரண்பாடு இருக்கிறதா, நல்லா அறிந்து கொள்ளுங்கள். வஞ்சிக்கிறவன் வந்து விட்டான், வஞ்சனை செய்வதற்காக அவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். உடனே கவனிக்கணும். ஏன்னா அப்படி கவனிக்காம போன குடும்பங்கள் இன்றைக்கு ஆண்டவரை விட்டே பல குடும்பங்கள் பிரிந்து போயிட்டாங்க. சரியான வசனத்தை நீங்க கேட்கலனா சீக்கிரமாய் குடும்பத்துல என்ன வந்துரும்னா பலவிதமான போராட்டத்தில் எல்லாத்தையும் பிசாசு கொண்டு போயிருவான். அதனால்தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு நல்ல சபை இருப்பது, ஒரு ஆவிக்குரிய சபை இருப்பது ஒரு தேவ பிள்ளைக்கு மிகுந்த ஆசீர்வாதமானது. ஏன்னா இங்கேயும் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடைவோம், நித்தியத்திலும் கர்த்தர் நம்மை கொண்டு போய் சேர்க்க அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். சபை மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது.
இங்க வஞ்சித்துட்டா பாருங்க, பல வார்த்தைகளை சொல்லி அவரை வஞ்சித்தான். அப்போ பாதி உண்மை போல இருக்கும், பாதி என்ன இருக்கும்னா அதுல பொய் இருக்கும். சொல்லுங்க, பாதி என்ன இருக்கும்? உண்மை இருக்கும், பாதி பொய் இருக்கும். பாதி ஆண்டவரை பேர் இருக்கும், மீதி எல்லாம் அதுக்கு பின்பதாக பொய் இருக்கும். தேவன் சொன்னது போலவே அவன் சொல்லிட்டு அங்க திருத்தினா பாருங்க, வார்த்தையை திருத்தினா பாருங்க. அவர் சாவாங்க, நீ செத்துருவேன்றாரு. இவங்க சொல்றாங்க இல்ல இல்ல, நீ பிசாசு சொல்றான் நீ சாவவே இல்லை அந்த பழத்தை சாப்பிடும்போது. அதனால் என்ன நடந்தது பாருங்க, வாசிங்க 3வது அதிகாரம் ஆதியாகமம் 3:6 வாசிங்கள்.
அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள்.
நல்லதும் என்று கண்டு அந்த கனியை பறித்து புசித்து
அவனும் புசித்தான்.
அவனும் அதை என்ன செய்தானா? புசித்தான். நான் சொல்றேன், முதலாவது பேசி பேசியே அந்த வார்த்தைகளை அப்படியே புரட்டி அவங்களை கர்த்தருடைய வார்த்தை மீற வைக்கிறான். இன்னைக்கு நிறைய தேவனுடைய பிள்ளைகளை தேவனுடைய வார்த்தை இதுதான் தெரிந்து அதை நம்ம மீறி செய்யறதுக்கு தான் பிசாசுடைய விருப்பமே. மீறி செய்யணும், மீறி செய்யணும், அதை மீறணும். ஏன்னா ஒன்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்க, எப்பொழுது நீங்களும் நானும் கர்த்தருடைய வார்த்தையை மீறிட்டோமோ அதுக்கப்புறம் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு என்ன ஆயிரும்னா தடைப்பட்டுரும், அது நின்று போகும். கொஞ்ச நேரத்துல அந்த ஆசீர்வாதத்தின் எல்லா ஊற்று கண்களும் நின்றோம். ஏன்னா நம்ம கர்த்தருடைய வழியை செய்யல, கர்த்தருடைய வார்த்தை என்ன செஞ்சிருக்கிறோம்னா மீறும் போது அது தடைப்பட்டுரும். ஆனா கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்யும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து 1000 மடங்கு பெருக செய்ய அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார்.